Welcome to Mayura Creations. Friends, இந்த செடியை பார்த்துட்ருக்கீங்கல்ல, இதோட பேர் அரேலியா. இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க? இது வந்து ஒரு அழகுக்காக உபயோகப்படுத்தக்கூடியது தான். ஆனால் இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம வெளியில் பால்கனியில் இல்லை வீட்டுக்கு வெளியே நமக்கு இடம் இருக்குது அப்படின்னா, அந்த ஒரு செமிஷேடு கூட இல்லை, கொஞ்சம் வெளிச்சமான பகுதிகள் இருக்கும் இல்லையா, ரொம்ப இன்டோராக இல்லாமல் அவுட்டோர்லேயும் வைக்கலாம். அதே சமயத்தில் வெளிச்சமான பகுதிகள்லையும் இது வைக்கும்போது நமக்கு இந்த இலைகள் வந்து ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். அந்த ஆக்சிஜன் கண்டென்ட்டு ரொம்ப அதிகமாக வெளியிடக்கூடிய பியூர் இன்டோர் கிடையாது இது. வெளியிடக்கூடிய தன்மை இதுக்கு அதிகமாக உண்டு. அதனால் இப்போ ஆஃபீஸ்க்கு வெளியே, இப்போ வீட்டுக்கு வெளியே வந்தோடனே நம்ம பார்வையில் படுற மாதிரி இடங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல இந்த அரேலியாவை நம்ம ஒரு சின்ன தொட்டியில் வச்சுக்கலாம். வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா வளரும். இது பெருசாக பூவெல்லாம் வைக்காது, இலை மட்டும்தான் இந்த மாதிரி கலராக வரும். பார்க்குறக்கு வெரிகேட்டட் மாதிரி வரும், பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல வேகமாக வளரும். எந்த ஒரு பராமரிப்பும் தேவையில்லை. தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்தோம்னாவே போதும், நல்லா வளரக்கூடிய ஒரு ரகம் இந்த அரேலியா அப்படிங்கிறது. இது வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ் முன்னாலேயோ அல்லது வீட்டு முன்னாலேயோ அந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன பாட்டில் கூட வைக்கலாம். இது இந்த மாதிரி கவரில் தான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதனால் சின்ன பாட்டில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஜன்னல் ஓரங்களில் சும்மா லேசாக தான் நமக்கு வெயில் வருங்க அப்படி அந்த மாதிரி இடமெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஜன்னல் ஓரங்களில் அந்த மாதிரி வச்சு வளர்க்கும்போது இது ரொம்ப வேகமாக வளரக்கூடியது. அதே சமயத்தில் நல்ல ஒரு எனர்ஜிக்கான ஒரு நல்ல ஒரு ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது. இப்போ சிட்டிஸ்ல எல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல காற்று இல்லை, நிறைய இடங்கள்ல தொழிற்சாலைகள் அந்த மாதிரி எல்லாம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும்போது இப்போ இந்த பிளான்ட்டு, ஸ்னேக் பிளான்ட்டு இந்த மாதிரியெல்லாம் வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த காற்றை சுத்தம் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அப்போ அது வந்து நமக்கு வீட்டுக்குள்ளே அந்த ஆக்சிஜன் கண்டென்ட்டை அதிகப்படுத்தும். நுரையீரல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் நமக்கு அந்த காற்றை சுவாசிக்கும் போது வராமல் இருக்கும். நமக்கு வந்து வேப்ப மரம் இதெல்லாம் வச்சு வளர்க்குறது கொஞ்சம் சிரமமான விஷயம் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து ஈஸியாக நமக்கு வளரும். வெளிச்சம் வரக்கூடிய இடங்கள் எல்லா வீட்லேயும் இருக்கும். அந்த மாதிரி ஜன்னல் ஓரத்தில் அந்த மாதிரிலாம் வச்சு வளர்க்கும்போது நமக்கு நல்ல காற்றை உள்ள வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய காற்றை வந்து இந்த ஆர்சனிக் அந்த மாதிரியெல்லாம் நிறைய நச்சுப் பொருட்கள் காற்றுல கலந்துருக்கும் சில ஏரியாக்களில். அந்த மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேருக்கு வரும். இப்போ டெல்லியிலாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட காலங்களில் பொல்யூஷன் நிறைய ஆகுது இல்லையா, அந்த மாதிரி சிட்டிஸில் நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி ஆகுது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இது மாதிரி பிளான்ட்ஸ் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ரொம்ப அருமையாக நம்ம காற்றை சுத்தம் பண்ணி கொடுக்கும். இது வந்து நாசா வெளியிட்ட 20 பிளான்ட்ஸோட லிஸ்ட்டில் இருக்குது. அதனால் இந்த செடியும் நீங்கள் வாங்கி வச்சு வளர்த்தலாம். இந்த மாதிரி வேறு இன்டோர் பிளான்ட்ஸும் நீங்கள் வச்சு வளர்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜியான தன்மை வீட்டுக்குள்ளே இருக்கும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.